ராஜு வெப் news நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். என்னுடைய பூர்வீக காலங்கள் சொல்ல விரும்புகிறது. என்னுடைய சிறு வயதிலே என்னுடைய தந்தையார் இறந்து போனார்கள். அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு 7-8 வயசு அப்படின்னு தான் சொல்லலாம். அது பிறகு நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியவில்லை. படித்து கொண்டிருந்த காலம், அந்த காலத்திலிருந்து எதுவும் தெரியாமல் ட்ரெயினுக்கு ஏறி சென்னையை பார்த்து வந்தது. சென்னையில் யார் இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு சொந்தக்காரர் தான் தெரியும். அதாவது சரியாக சொல்ல போனோம்னா 1982 என்று நினைக்கிறேன். அது வந்தேன், சென்னையில் வந்தோம். வந்து வரும்போதே நிறைய கஷ்டங்கள். அப்படி சென்னையில் ஒரே சொந்தக்காரர் தான் இருந்தது. அவரை நம்பி வந்தான். அவர் எம்ஆர்எஃப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் அவரை வீட்டில் இருந்தேன். ஆனால் எந்த ஒரு வேலையும் எனக்கு கிடைச்ச மாதிரி தெரியலை. அதுக்கு பிறகு நானே சொந்தமாக வேலை தேட ஆரம்பித்தோம். பல்வேறு வேலைகள், டீ கடை, வெத்தலை பாக்கு கடை, அப்படி பல இடங்களில் வேலை செய்து வந்தேன். அது பிறகு எனக்கு நிச்சயமாக முன்னேறணுங்கிற ஒரு அதிரட்ட ஒரு இது இருந்தது, கான்ஃபிடன்ஸ் இருந்தது. அதாவது ஒரு நம்பிக்கை, நான் முன்னேறியே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள்.
அந்த காலகட்டங்களில் என்னை பொறுத்தவரையும் சென்னையை பார்த்தோன்னா எல்ஐசி பில்டிங்கை தான் நான் இந்த சென்னையில் வரும்போது ஒரு அதிகமான ஒரு பெரிய பில்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டடம் இருந்தான்றால் எல்ஐசி பில்டிங்கை மட்டும்தான். அது பிறகு நான் பல விதங்களில் கஷ்டப்பட்டேன், பல டீ கடைகள் வேலை செய்திருக்கோம். அது பிறகு அந்த கடைகளுடைய நிர்வாகமே பொறுப்புகள் நான் ഏറ്റெடுத்து நடத்தி கொண்டு வந்தோம். அது பிறகு எனக்கு அரசியலோட சில வாய்ப்புகள், எம்ஜிஆர் அண்ணன் தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்தார்கள். அவரை கூட நேராக நான் சந்தித்து என்னோட நபர்களுக்காக போய் அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் கொடுத்து இருக்கிறோம். ஆனாலும் அரசியல் என்னை பொறுத்தவரை எனக்கு அது என்னுடைய சுபாவங்களுக்கு அது ஏற்றுக்க முடியாத சில சூழ்நிலைகள். அதே பிறகு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நான் படிப்படியாக பல கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்களில் அதே பிறகு நானே சொந்தமாக டீ கடை வைத்தேன், ஹோட்டல் வைத்தேன். அதெல்லாம் எனக்கு சரியாக கை கொடுக்கல. அது பிறகு கெமிக்கல் மினரல்ஸ் அந்த லைனில் நான் போனேன். அது கொஞ்சம் நாள் செய்து வந்தோம். அப்படி இருக்கும்போது தான் அந்த சின்ன சின்ன ஃபினான்ஸுகள் அப்படின்னு தொடங்கினேன். அப்போ அந்த சிட் ஃபண்டு ஒரு நிர்வாகங்கள் சில இடங்கள் என்னை சந்தித்து பேசியிருந்தோம். அப்போ அவங்கள நான் சின்ன சின்ன சீட்டெல்லாம் போட்டிருந்தோம். அப்படி இருக்க எனக்கும் அந்த ஒரு எண்ணங்கள் ஒரு அதாவது ஒரு 15-20 வருஷம் பயங்கரமாக நான் கஷ்டப்பட்டிருக்கோம், உழைச்சிருக்கோம். அந்த ஒரு காலகட்டங்களை எண்ணி பார்த்தா ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு சின்ன ரூமில் நாங்கள் 4-5 பேர் தங்கி வந்த ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் மாறி அது பிறகு அதாவது சரியாக சொல்ல போனோம்னா 1999 நான் வந்து சொந்தமாக இந்த டீ கடை ஹோட்டல்லாம் விட்டேன். மினரல்ஸ் அண்ட் கெமிக்கல்ன்ற ஒரு சில்வர் ஸ்டார் ட்ரேடர்ஸ்னு ஒரு கம்பெனி மவுண்ட் ரோடில் ஆரம்பித்து விட்டு அதுக்கு உண்டான அந்த எலக்ட்ரோபிளேட்டிங் அது அந்த சம்பந்தமான மெட்டீரியல் சப்ளை பண்ணி அப்படி வந்துக்கிட்டு இருந்தோம். அதுவும் சில காரணங்களால் நஷ்டங்களாகி விட்டது. அது பிறகு திரும்பியும் நான் அந்த ஒரு ஹோட்டல் நடத்தி வந்தேன். அது பிறகு எனக்கு அதெல்லாம் ஒரு திருப்திகரமாக தெரியவே இல்லை. அப்போவுமே என்னுடைய கனவுகள் எனக்கு இந்த சிட்பண்டு நடத்தணும், அதுக்கான அப்புறம் அதுக்குண்டான ஆட்களோடு சேர்ந்தேன். 1912 அல்ல 9 2908 அந்த சிட்ஃபண்டில் இருக்கிற ஆட்களோட நான் வந்து இணைந்தேன். அவங்களோட இதெல்லாம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வந்தோம். அது பிறகு நிச்சயமாக இது ஒரு முன்னேறணும், நான் மட்டும் முன்னேறினா பத்தாது, நான் பெற்ற போல் அந்த கஷ்ட நஷ்டங்களால் என்னால் செய்ய முடிஞ்ச உதவிகளை செய்து பல பேர்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு இருந்தது. அப்படி பார்த்தா 2009லேருந்து எனக்கு அந்த கடவுளுடைய புண்ணியத்தாலேயும் என்னோட சில நண்பர்களுடைய புண்ணியத்தாலேயும் என்னுடைய சொந்த நிறுவனங்கள் திறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்தது. அப்படி இருக்க நான் வந்து திரும்பியும் அந்த ஃபினான்ஸ் சிட் ஃபண்டை அப்படின்னு பல மார்க்கெட்டிங்லாம் பண்ணி வந்தபோது 1912 அல்ல 2012 எனக்கு லைன்ஸில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. அதாவது நம்ம வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நான் நினச்சி கொண்டு இருக்கணும், நம்முடைய திறமைகளை வெளியே கொண்டு வரணுன்ற ஒரு ஆதங்கமும் எனக்கு இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் நான் வந்து என்ன, எனக்கு இந்த அரசியல்கள் அந்த நேர காலகட்டங்கள் பார்த்தோன்னா எதுவுமே எனக்கு செட் ஆகலை. நிறைய பேரை நான் வர சொன்னாங்க, போனேன். எதுவும் எனக்கு அரசியல் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த பணிகளோ இல்லைன்னா ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னா அது நேரடியாக சென்று அந்த தொண்டர்களுக்கு கிடைக்கணுங்கிறது என்னோட நோக்கம். அப்படி இருக்கக்கூடாத நேரத்தில் தான் ஒரு நபர் என்னோட சொன்னேன், லைன்ஸ் நீ வந்து பாரு அப்படின்னு என்னோட ரொம்ப ஒரு நண்பர் சொன்னார். அப்புறம் லைன்ஸில் ஒரு 2-3 மீட்டிங் அட்டன் பண்ணி பார்த்தேன். அது எனக்கு பிடிச்சது. ஏன் காரணம் லைன்ஸு பிடிக்குது அப்படின்னு கேட்டால், அந்த காலகட்டங்கள் இந்த உதவிகள் லைன்ஸ் வழங்கும் போது அவங்க கூட நானும் போயிருந்தேன். அப்போ அது வந்து என்னென்னா, ஒரு அரசியல் முறையான நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து நிச்சயமாக சுற்றி வளைஞ்சு நீங்கள் ஒரு ஆளுக்கு 10 ரூபா கொடுக்கணும்னா அவருக்கு 5 ரூபா போய் சேர்றதில்ல. ஆனால் லைன்ஸில் அப்படி இல்லை. நம்ம என்ன அமௌண்ட்டு கொடுக்குறோமோ என்ன செய்கிறோமோ நம்ம நேர்முகமாக கொடுக்கறதுனால அது அந்த ஏழைகளுக்கு போய் சேர்றது. அதில் எனக்கு ஒரு மன நிம்மதி இருந்தது, சந்தோஷம் இருந்தது. அப்படி இருக்க நான் லைன்ஸை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எடுத்து சேர்ந்தோம். அது பிறகு என்னோடய 3 to 4A 5 மாவட்டத்தோட சென்னை கிரேட்டர் சிட்டி அந்த அர்மா சங்கத்தில் என்னை இழந்து கொண்டேன். நான் அதில் 2012 ஜாயின் பண்ணணும். 2011 ஜாயின் பண்ணணும். ஒரு வருஷம் நான் உறுப்பினராக இருந்து விட்டோம். 2012-13 நேரடியாக என்னோடய திறமைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னோடய அர்மா சங்கத்தில் என்னோட முன்னால் இருந்த பிரசிடெண்ட்டுகள் அவரோட அந்த கீ மெம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, நீ தான் நீ பிரசிடெண்ட் எடுக்கணும்னு சொன்னேன், உனக்கு அதுக்குள்ளே எல்லா தகுதியும் இருக்குன்னு சொன்னேன். சரி, நான் எடுத்தேன். 2012-13 ஒரே வருஷத்தில் அர்மா சங்கத்தில் தலைவர் என்ன போஸ்ட் நான் எடுத்து அருமையாக ஒரு வருஷம் அதை நடத்தி சென்றேன். இது பார்த்து மாவட்டத்தில் உள்ள அத்தனை முன்னாள் கவர்னர்களும் அவர்களும் என்னை பாராட்டி அப்படி என்னை மாவட்ட லயன்ஸ் மாவட்டத்துக்குள்ளே வந்தேன். மாவட்டம்னு சொல்லும்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட், அதில் ஒரு 10-3000 உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதாவது அரிமா சங்கங்கள்னு எடுத்தோன்னா ஒரு 70-80 அரிமா சங்கங்கள் அதில் இருக்கும். அந்த சங்கங்களில் எல்லாம் இணைஞ்சு கூடி நடத்தக்கூடியது தான் ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் பணியாற்றுறதுக்காக போகணும். அது பிறகு பார்த்தா அதில் நல்லதாக இருந்தது. பல வேறு உதவிகள். சுருக்கமாக சொல்ல போனோம்னா 2012-13 பார்த்தோன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெரிய ஒரு சூதை மழை தான், பெரும் தண்ணி சென்னையில் ஏறி பாதிக்கப்பட்ட ஒரு நேர காலகட்டங்கள் 2012-13 அன்று இந்த அரசாங்கமாகட்டும் இல்லை எந்த ஒரு கட்சியும் அந்த நேரத்தில் யாரையும் முன்னே காப்பாற்றுறதுக்கு வரவில்லை. எங்களோட மாவட்டம் சென்னையில் வேறு இருக்கிற மாவட்டம்ல அரிமா சங்கங்கள் சேர்ந்து தான் கோட்டூர் புறத்துலலாம் அந்த போட்டு வழியும் படங்கு வழியும் நாங்கள் மக்களை காப்பாற்றிருக்கோம். அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா காவல் நிலையத்தில் உள்ள அத்தனை காவல்துறையினர்களும் மாநகராட்சி அவர்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது. அதை தொடர்ந்து ஒரு 6 நாள் நாங்கள் அந்த கோட்டூர்புரத்தில் பார்த்தோன்னா ஒரு பெரிய மெடிக்கல் கேம்பை நடத்தணும். அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் துணி, பெட்ஷீட்டு, சாப்பாடு, மருந்து, மாத்திரை இப்படியெல்லாம் கொடுத்து நாங்கள் அவங்களெல்லாம் ஒரு நல்ல நிலையில் கொண்டு வந்தோம். அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரி, அதுக்கு இது எங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் அரசியல் இருந்ததுன்னா கூட நாங்கள் கொடுக்குற பொருட்கள் நாங்கள் நேர்மையாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் அன்றைக்கி பார்த்தோன்னா அந்த ஒரு சேறு பார்த்தனாலே இந்த ஒரு முட்டல் சேறு இருக்கும், அதெல்லாம் நாங்கள் இது பண்ணி ஒரு வாரம் ஏறக்குறை அந்த இடத்துல கேம்பெல்லாம் நடத்தி வந்தோம். அது பிறகு எனக்கு மல்டிபிள் அந்த பாராட்டுகள், இந்த அவார்டுகள் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தது. இது பார்த்து மற்ற பல நிறுவனங்களும் என்னை கூப்பிட்டு ஒவ்வொருக்கும் கெஸ்ட் ஆஃப் ஆனராக தான் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படி லைன்ஸ் எனக்கு ஒரு நிச்சயம் சொன்னோம்னா லைன்ஸ் இன்றைக்கி என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு பிளட்டாக தெரிஞ்சது. ஏனென்றால் அரசியல்வாதிகளும் மல்லங்கள மற்றுள்ள இதை பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக இருக்குது. நிறைய மெடிக்கல் கேம்புகள் நாங்கள் நடத்துகிறோம். அதுக்கு எங்களுக்கு துணை ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் யாருன்னு பார்த்தோன்னா அகரவால், இந்த லூதி, அப்புறம் பார்த்தோன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல், ட்ரிபிள் எம்மு, இது மாதிரி உள்ள ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இப்போ சர்ஜரி இல்லை மற்றுள்ள எது பண்ணாலும் நாங்கள் நேரடியாக போய் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஆளை முடியலை சொன்னால் நாங்களால் முடிஞ்சது பண்ணி அவங்கள காப்பாற்றுறது, மெடிசன் கொடுக்கறது. வருஷத்தில் நிறைய மெடிக்கல் கேம்பு, இந்த வரக்கூடிய 17 தண்டார்பேட்டை எங்களோட ஒரு பெரிய மெடிக்கல் கேம்ப் நாங்கள் நடத்த இருக்கிறோம். அப்படி இந்த லைன்ஸில் போன பிறகு பலவேறு பெரிய பெரிய ஒரு சொசைட்டியில் ஒரு பெரும் பேரும் புகழும் வந்தது. அது பிறகு என்னோடய சிட்ஃபண்டை நடத்தணுங்கிற அந்த கனவே, அந்த நேரத்தில் நான் ஃபைனான்ஸ் சீட்டெல்லாம் சின்ன சின்ன சீட்டு வெளியிலே நடத்திக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் பத்தலை. சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அரசாங்கத்தோட இது நேடி அரசாங்கத்தோட ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம ஒரு நிர்வாகம் நடத்தியே தீர வேண்டும்ங்கிற முடிவெடுத்தேன். ஆனால் அந்த சிட் ஃபண்டு ஃபினான்ஸ் இதெல்லாம் எடுத்தேன்னா எனக்கு ஒரு 15 வருஷம் 20 வருஷம் சர்வீஸ் இருந்தால் கூட இதெல்லாம் பத்தலை. நம்மளால் நமக்குன்னு ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுத்து அந்த நிர்வாகம் நம்ம நடத்த வேண்டும், நம்ம கீழே ஒரு 10 பேர் வேலை செய்ய வேண்டுங்கிற ஒரு நோக்கம் எனக்கு இருந்தது. அந்த நேரத்தில் சிலவருடைய ஆலோசனைகள் கூறினேன். நிச்சயமாக நீ செய்ய, நாங்களாம் எங்களால் தெரிஞ்சவங்களை சேர்த்து விடுறேன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் தான் 1916 ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஸ்ரீ தம்புரான் சிட்ஃபண்டுங்கிற நிறுவனம் மத்திய அரசாங்கத்தோட அனுமதி பெற்று அந்த கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி ப்ரைவேட் லிமிட்டடாக இந்த இடம் திறக்கப்பட்டது. அதுக்கு பிறகு சரி அதை கூட சேர்ந்து சிலவர்கள் வந்து உள்ள வேலைகள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட அதே பேரில் ஸ்ரீ தம்புரான் காஸ்டியூம் அண்ட் டெய்லரிங் எம்ப்ராய்டிங்கிற கம்பெனி அதுவும் இதை சேர்ந்த பின்னாடியும் கீழேயும் தொடங்கப்பட்டது. இது ஒரு 2 வருஷமாக நல்ல முறையில், அதாவது சொல்லப்போனோம்னா வாடிக்கையாளரோட ஆசீர்வாதத்தோட அவரோட இதனாலே இன்றைக்கி நல்ல நிலையில் நடத்தி கொண்டு வருகிறது. இது இன்றைக்கி இந்த கம்பெனியில் எல்லாத்துலேயும் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 10-20 பேர் என் கூட manager, staff manager, road manager, accounts இப்படின்னு டைரக்டர்ஸ் இப்படின்னு பலரோட சப்போர்ட்டோட இதோட நிர்வாக தலைமையில் என் தலைமையில் எல்லாரும் சேர்ந்து இதை நடத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது. இதுதான் என்னோட வரலாறுகள். இது மேலும் மேலும் நல்ல முறையில் வளர்ந்து வரணும். அதே மாதிரி என்னை பொறுத்தவரை இந்த நிர்வாகத்துக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது எந்த ஒரு காரணங்களும் கொண்டாகவோ அல்ல வேறு எந்த ஒரு முறையிலாகவோ இந்த கம்பெனியில் எந்த ஒரு கெட்ட பேரோ எதுவுமே வரக்கூடாது. இந்த நிர்வாகத்தை நம்பி இருக்கிற அத்தனை பேரோட இதுக்கும் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய சீட்டாகட்டும் மற்றுள்ள இதாகட்டும் எந்த விதமான ஒரு இடைஞ்சல் இல்லாமல் ஒரு இடையூறு இல்லாமல் அவங்களோட பணத்தை திரும்பி கொடுக்கறதுக்கு இந்த நிர்வாகம் நிச்சயமாக அது தனிப்பட்ட முறை கவனத்தில் என்னுடைய கவனத்தில் அது நடத்தி கொண்டு வருகிறது. இன்றைக்கு வரை எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ரெஜிஸ்டர் கம்பெனி இது மேலும் வளர்ந்து வர்றது எங்களுடைய வாடிக்கையாளரோட அவங்களோட ஒத்துழைப்பும் அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு மிக தேவையாக இருக்கிறது.
அதாவது இந்த கம்பெனிக்கு 2 டைரக்டர்ஸ், ஒன்று என்னோடய மனைவி, ஒன்று இவங்க. இந்த கம்பெனி ஓப்பன் பண்ணும்போது இவங்களும் நானும் மட்டும்தான் இதில் இருந்தது. இன்றைக்கி பார்த்தோன்னா 10-12 பேர் இருக்காங்க. ஆனால் thanks சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த நிர்வாகம் திறக்கணும்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும், அது மாதிரி அன்னையிலேருந்து ஒத்துழைப்பு கொடுத்த புஷ்பா என்ற அந்த இன்றைக்கி அவங்க எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் இந்த கம்பெனியில், அவங்களுக்கு மட்டும் இந்த என்னோட சேர்ந்து என்னோடய மேனேஜர்ஸ், ஸ்டாஃப்பு, எம்ப்ராய்டிங்கில் உள்ள அத்தனை பேருக்கும் என்னோடய நன்றியும் பாராட்டி அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தனை பேரும் என்னோட கடைசி வரையும் நின்று அந்த ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கொள்வோம் இந்த நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு. அதுபோல் என்னை பெற்ற என்னுடைய தாய், அவங்க தான் உண்மை சொல்லப்போனால் எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப பாசம். நான் அவர் என்னோடய இதுக்கு நல்லது கெட்டதுக்கு அவரால் இருக்க முடியலை. அவர் என்னோடய சின்ன வயசில் இறந்துட்டனால என்னால் அவர் பெற்ற என்னோடய தகப்பன் முதல் அவருக்கும் என்னோடய தாய் அம்மா, அவங்க பேர் கமலம்மா, அவங்க இப்போவும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. இதுவரை என்கிட்ட இருந்தாங்க, இப்போ அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல முதல்ல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். அவங்களுக்கு என்னோடய நன்றி வணக்கம். அது மாதிரி என்னுடைய பிள்ளைங்கள், மனைவி, என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் புஷ்பா, அத்தனை பேருக்கும் என்னோடய நன்றியையும் கடப்பாடையும் பாராட்டி அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த ராஜு வெப் news நபர்களுக்கும் அது 2-3 ட்ரிப்பு என்ன தேடி சொல்லி அந்த ராஜ் வெப் நியூஸுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டு நன்றியும் தெரிவித்து கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
And please do watch Raj Web News and subscribe to this channel.
Do watch Raj Web News for latest updates and subscribe for the same. Thank you.
Please watch Raj Web News and subscribe to the channel.
Please watch Raj Web News and subscribe to this channel.